மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும்? எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி தருவதாகவே அமைகிறது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி மூல நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது ஹனுமத் ஜெயந்தி மூல நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகாரங்கள் செய்ய உகந்த நாள். அன்னதானங்கள், வஸ்திரதானங்கள், ஆலய தரிசனங்கள், ஆலயத்தில் அபிஷேகங்களை செய்யலாம். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றுவதோ அல்லது வடமாலை சாற்றுவதோ வஸ்திரம் வாங்கி கொடுப்பதோ நல்ல பரிகாரமாகும். மூல நட்சத்திரக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் இறை அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்து வந்தார். புதிய வேலை முயற்சிகள் அல்லது வேலையில் ஏதாவது மாற்றங்களை நீங்கள் செய்யலாம். இந்த தனுர் மாசத்தில் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சூரியன் தங்களினுடைய ராசியில் இருப்பதும் மற்றும் சந்திரனும் மூல நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதும் மார்கழி மாதத்தில் இறை அனுகிரகத்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குடும்பத்திலேயும் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானின் அனுகூலமாக இருப்பதனால் குடும்பத்தில் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேருவதில் நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு மார்கழி மாதம் இந்த டிசம்பர் மாதத்தில் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, ஜனவரி மாதத்தில் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய நாட்கள் சாதகமாக அமைகிறது. மூல நட்சத்திரக்காரர்கள் மார்கழி மாதத்தில் அன்னதானங்கள் செய்வதும் அமாவாசை பௌர்ணமி திதியில் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வதும் மேலும் கூடுதல் பலன்கள் உண்டு.